திருநீர்மலை எங்கப்பா இருக்கீங்க? கொஞ்சம் சீக்கிரம் வாங்கப்பா. திமுக முகலிவாக்கம் விழாக்குழு சார்பாக வருக. ஆகாஷ் 156 வட்ட இளைஞரணி திமுக அவர்களை.
உட்கார்றா மச்சான், உட்கார்.
தம்பி டேய், இந்த யூடியூப் சின்ன பையன் உட்காந்து கொஞ்சம் ஓரம் உட்கார சொல்லு போனேன்.
ஏய் தம்பி, அடுத்த டீம் யாரு? ரெண்டு இந்த கோர்ட்டுக்கு வர சொல்லு.
ஏய் பிரணீத, பிரணீத, அந்த பையன் ஓரம் உட்கார சொல்லு, சின்ன பையன்.
ஹலோ, நான் பேசுறது ஒண்ணு கேக்குதா? ஏய் தம்பி, அவர் யார்? அது பேர் என்ன? சதீஷ். ஏய் சதீஷ், இந்த கிரவுண்டுக்கு யாரு? ரெண்டு டீம் அனௌன்ஸ் பண்ணு, சொல்லு.
ஆடுகளம் இரண்டில் திராவிடன் கபடி குழுவும் அதை எதிர்த்தாட வேண்டிய 7 ராக்கெட் திருநீர்மலை அணியினரும் உடனடியாக ஆடுகளத்தில் இறங்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். ஆடுகளம் இரண்டில் 7 ராக்கெட் திருநீர்மலை அணியினரும் அதை எதிர்த்தாட வேண்டிய திராவிடன் கபடி குழு அணியினர் உடனடியாக ஆடுகளத்தில் இறங்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். இரண்டாம் ஆடுகளத்தில் திராவிடன் கபடி குழுவும் அதை எதிர்த்தாட வேண்டிய 7 ராக்கெட் திருநீர்மலை அணியிலும் உடனடியாக ஆடுகளத்தில் இறங்குமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
தமிழ்நாடு காவல்துறையினர்களை வருக வருக என விழாக்குழு சார்பாக வரவேற்கிறோம்.
திராவிடன் இன்னொரு டீம் யாருப்பா? செல்லகுஞ்சி சதீஷ். திராவிடன் இன்னொரு டீம் ஒண்ணுதான் கேட்கிறேன் சதீஷ். அரையிறுதி போட்டிக்கு திராவிடன் இன்னொன்னு யாரு? ஏய் வாய் திறந்து சொல்லப்பா சதீஷ். திராவிடனுக்கு ஆப்போனன்ட் யாரு? உனதாண்டா செல்ல
இறங்குமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
டைம் ஆகுதுடா செல்லா. உதவி ஆய்வாளர் வந்து சொல்லிட்டு போறாங்க, 10 மணிக்கெல்லாம் எங்களை முடிச்சு தரணும்னு. தயவு செய்து உள்ள முடியாது. 7 ராக்கெட் மாமா மாமா எல்லாம் சொல்லக்கூடாது. ஓடி
பாயிண்ட் சொல்லுப்பா. தண்டலம் 11 புள்ளிகளும் முகலிவாக்கம் 2 புள்ளிகளும். லைன் அப் எல்லாம் கரெக்டாக பாருங்க. Steady line up steady.
Raju கொஞ்சம் குயிக்கா வாப்பா. திராவிடன்
Dravidan kabaddi குழு உடனடியாக வாங்கப்பா.
போனஸ். திராவிடன் கபடி முகலிவாக்கம் அணியினரும் செவன் ராக்கெட் திருநீர்மலை அணியினரும் உடனடியாக ஆடுகளத்தில் இறங்குமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
டேய் தர்ஷன், அடிக்காத, மேல விழுந்துரு.
ரோட்ல வண்டி யாராவது விட்டுருந்தா ஓரமா நிறுத்திருங்க. ரோட்ல யாரும் நிக்காதீங்க, டிராபிக் ஆகுது பாருங்க. ரோட்ல வண்டி இருந்தா ஓரமா நிறுத்திருங்கப்பா.
வண்டி எல்லாம் ஓரமா நிக்க வைங்க. அங்க ரங்கன் டிரைவ் கேஸ் போட்டுட்டு இருக்கிறாங்க காவல்துறை. எல்லா வண்டியும் ஓரம் கட்டிக்கோ. மாட்டினீங்கன்னா நாங்க சொல்ல மாட்டோம். ஃபைன் தான் 10,000 ரூபாய்.
Line umpire ready. Bonus. பா நடு line umpire ready.
டாய் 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 குள்ளா சொல்லுவாரு.
Raider out, raider out. Seven rocket Thiruneermalai அணியினரும் அதனை எதிர்த்தாட வேண்டிய திராவிடன் கபடி குழு அணியினரும் உடனடியாக ஆடுகளத்தில் இறங்குமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
தண்டலம் 15-5, 10 புள்ளிகள் முன்னிலையில் தண்டலம். ரைட்.
திராவிடன் கபடி குழு சார்பாக அவருக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
தம்பி ஹலோ, ஒரு 3
3 points, 3 points. Good raid, good raid. மச்சனா மச்சனா ஸ்பிரிட். எங்களுக்கு சிறந்த அணிகளுக்கான பரிசு வழங்குபவர்கள் உழைப்பாளி திரு கே பாஸ்கர், ஆலந்தூர் மேற்கு பகுதி செயலாளர் அமமுக, திரு எம் விஜயகுமார், RR agency பகுதி துணை செயலாளர் அமமுக, திரு எஸ் வசந்தகுமார், ஆலந்தூர் பகுதி அமைப்பாளர் திமுக முகலிவாக்கம்.
பாதிக்கு பாதிப்பா. 16க்கு 8, 8க்கு 16.
செவன் ராக்கெட் திருநீர்மலை அணியினரும் அதை எதிர்த்தாட வேண்டிய திராவிடன் கபடி அணியினரும் உடனடியாக ஆடுகளத்தில் வருமாறு கேட்டுக்கொள்கிறோம். பா, ரொம்ப நேரமா கூப்பிட்டுக்கிறப்பா, எங்கப்பா இருக்கீங்க?
கொஞ்சம் தள்ளி
டைம் ஆகி போகுதுப்பா. நம்ம நத்துறோம், நம்மளே என்ன பண்ண எப்படி? சீக்கிரம் வாங்க. ஸ்கோர்னாப்பா? ஸ்கோர் எவ்வளோப்பா? ஷான், ஸ்கோர் எவ்வளோ? தானே ஃப்ரெண்ட்ஸ் தண்டலம் 16 புள்ளிகளுடன், MS Anand 8 புள்ளிகள் பெற்றுள்ளனர்.
அண்ணா கொஞ்சம் தள்ளி நில்லு மாமா. ஹலோ, பிளாக் அண்ட் ஒயிட் மாமா, தள்ளி நிற்க சொல்லு கொஞ்சம். இங்கதான் நிற்கிறேன் எதிரில். Third right, third right.
மணினா மிஸ் அப்படியே வருவாங்களா? லேடிஸ்லாம் பார்க்குறாங்க, பார்ப்பாங்க, அப்படியே கொஞ்சம் வருவாங்களா எல்லாருமே? புருஷோத்தனா அப்படியே கொஞ்சம் பார்ப்பாங்க, நல்லா கொஞ்சம் வருவாங்க பா.
தம்பி எபிசெட்டு யமகா 6 அடையாளம் சொல்றது அவங்களுடைய கடமை. ரெட் கலரு கிரீன் கலர் அவன் சொல்.
முதல் பரிசு ரூ. 50,000 பணமுடிப்பு வழங்கி எங்களை கௌரவித்த திரு Bhairava K Abhishek Das, BBA LLB, Bhairava groups and Bhairava law associate அவர்களுக்கு மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
உடுப்பா உடுப்பா.
எதிர்த்து ஆட வேண்டிய 7 ராக்கெட் திருநீர்மலை அணியினர் உடனடியாக ஆடுகளத்துக்கு வருமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
தேர்ட் ரைட்டா? Third right, third right. 5000 ரூபா கட்ட அட்லீஸ்ட் 500 ரூபானாச்சும் கொடுங்கப்பா.
இரண்டாவது ஆடுகளத்தில் இந்த போட்டியை துவங்கி வைக்க
5000 கேட்டோம், 500 ரூபானாச்சும் கொடுங்க.
சிறப்பு அழைப்பாளர் அழைக்கிறோம்.
வந்து கொள்கிறோம். பா மியூசிக் நல்ல மியூசிக் ஒன்று போடுப்பா.
போர்
பா எல்லாம் லைன் அப் பண்ணுங்க.
24 12 மேலே இருக்கு, மேலே இருக்குங்களா? பல்க்கு போகிறாங்க.
ஏய் தம்பி அறிமுகம்.
டீம் ஆடுவோம், லைன் அப் பண்ணுங்க. மியூசிக் மியூசிக் மைல்டா போடுப்பா, இங்க கேம் நடந்துட்டு இருக்கு.
சரி விடு.
பா மியூசிக் எல்லாம் போடுங்கப்பா. இங்க யாரு இருக்கிறாங்க? சார்
போடா, ஏழு ஏழுல விடு, ஏழு ஏழுல விடு. ம் போடா அண்ணா. சரி வாங்க, கை கொடுத்து வாங்க, அவ்வளோதான்.
எல்லாம் கை தட்டு.
அண்ணா கமலண்ணா, கமலண்ணா, கமலண்ணா. திமுக முகலிவாக்கம் மாவட்ட விழாக்குழு சார்பாக வருக வருக என வரவேற்கிறோம்.
ஆமா, கொஞ்சம் கொஞ்சம் தள்ளி நிற்கு.
அந்த லேடிஸ் இருக்கிற சைடு யாரும் நிக்காதீங்க, உட்காந்து.
மேட்ச் ஓவர்.